எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ அடிக்கிற இந்த கொடுமையான வெயில், கொடுமையான வெயிலா கடுமையான வெயிலான்னு தெரியல, ஆனால் ரொம்ப கொடுமையாக இருக்குது. நம்மளாலேயே தாங்கிக்க முடியல. இந்த சிறுங்குட்டிங்க என்ன பண்ணும்? பாருங்கள், காலையிலேருந்து வெளியில் தான் இருக்காங்க. இந்த இது கால் மீதி எல்லாம் நனைச்சி போட்டு டைல்ஸ்லாம் 2-3 டைம் ஈரத்தில் தொடச்சி விட்டால் வெளிக்காற்று லேசாக வருது. ஆனால் இப்போ கொஞ்சம் காற்று வருது. பகலெல்லாம் ஃபேன் ஓடிட்டே தான் இருக்குது வெளியில் போட்டிக்குள்ளே. இப்போ வந்து காற்று கொஞ்சம் அடிக்க ஆரம்பிக்குது. நைட்டில் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். இந்த சின்ன குட்டிங்களால் தாங்க முடியல. இந்த தட்டில் போய் தண்ணியில் உக்காந்துக்குதுங்க பாருங்கள். பண்ணு குட்டிக்கும் வெயில் தாங்க முடியல. இந்த குட்டி பிள்ளை வெண்பட்டு இருக்குது பாருங்கள். வெண்பட்டு ரொம்ப பாவம், எல்லாம் வெயில் தாங்க முடியாமல் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு எதுவுமே சாப்பிடவும் மாட்டேங்குதுங்க. அங்கே பாருங்கள், நவீன் எங்கே படுத்திருக்காங்க? நவீன் எங்கே இருக்கான்னு பாருங்கள், தெரியுதுங்களா? நவீன் பாருங்கள் அங்கே போய் படுத்திருக்கு. செடிக்கடையில் தண்ணி ஊற்றி வச்சேன், அதில் போய் படுத்துட்ருக்கான். குட்டி பிள்ளைங்க இப்போ தான் காற்று வர்றதுனால தான் டைகருக்கு ஒரே குசி. காற்று வந்துருச்சான், ஒரே குசி டைகருக்கு. டைகர் குட்டி.